வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் H F மற்றும் ஜெர்சி கிடாரி கன்றுகளின் விலை நிலவரத்தை பற்றி பார்க்கவிருக்கிறோம். இந்த ஒரு வருடமான ஜெர்சி கன்றின் விலை இருபதாயிரம் சொல்கிறாங்க. இப்போ பார்க்குறது ஒரு பத்து மாத கன்று, இதனுடைய விலை பதினைந்தாயிரம். இந்த மாடு ஒரு வருடமான H F கன்று. இந்த மாட்டினுடைய தாயை வேலைக்கு பத்து லிட்டரு கறந்ததுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இது வந்து ஒரு வருஷத்த H F கன்று, பதினெட்டுலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் சொல்கிறாங்க. தாராளமாக இருபதாயிரம் கொடுத்து வாங்கலாம். நல்ல கன்று பாருங்கள். உங்களுக்கு இந்த வார சந்தையில் அதிகமான H F கன்றுகளை பார்க்க முடிஞ்சது. வருது பாருங்கள், நல்ல கன்று, நல்ல தரமான ஒரு H F கன்று பாருங்கள். இப்போ பார்க்குறது ஒரு எட்டு மாதமான ஜெர்சி கன்று, நல்ல பால் வர்க்கமான ஜெர்சி கன்று பாருங்கள். இது ஆல் பிளாக்கு. நம்ம பெரிய மாடாக, சென மாடாக, பால் கறக்கிற மாடாக வாங்குறதுக்கு இது போல் கன்று மாடாக வாங்குறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. கொஞ்சம் சேஃபும் கூட. நம்ம வந்து நம்ம கையில் ஒரு ஒரு வருஷம் பராமரிச்சோம்னா நல்ல பெரிய மாடாக வரும். இது பாருங்கள், இது ஜாஸ்தி ஒயிட் இருக்கிற மாடு, நல்ல பால் வரக்கூடிய கிடாரி பாருங்கள். இந்த சந்தையில் அதிகமான H F கிடாரிகள் வந்திருக்கு. தாராளமாக செக் பண்ணி பார்த்து நல்ல நல்ல கிடாரியாக பார்த்து எடுத்துக்கலாம். மொத்தமாக முப்பதாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் கிடாரி கன்றுகள் இருக்குது. நமக்கு தேவையானதை தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான H F கிடாரிங்கெல்லாம் நல்லா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பராமரித்தோம்னா நல்லா பத்து லிட்ரு கறக்கிற மாடாக வந்து சேரும். இது பாருங்கள், இந்த மூணு கிடாரியும் சேர்த்து ஐம்பதாயிரம் விலை சொன்னார் அவர். ஒரு ஜெர்சி, ரெண்டு H F கிடாரிங்க, நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ பார்க்குற H F மாடுகள்லாம் பாருங்கள், எப்படியும் ஆறு மாதத்தில் சினை பருவத்துக்கு வரக்கூடிய கிடாரி மாடுங்க. இந்த பத்து மாதமான கிடாரியின் விலை பதினெட்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ரெண்டு வச்சுருக்காரு. நல்ல பியூர் H F கிடாரி பாருங்கள், நல்லா பெரிய மாடாக வரக்கூடியது பாருங்கள். எல்லாமே நல்லா பால் வர்க்கமான கிடாரி. இந்த சந்தையில் கிடாரி மாடுகள் வேணும்னு நினச்சா நான் கீழே வியாபாரிகள் நம்பர் தரேன், அவங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. மீண்டும் உங்களை வேறு ஒரு கால்நடை சம்பந்தமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.